அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையின் கடைசி பகுதியும் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையின் கடைசி பகுதியும். அவ்வாறே புற தோற்றத்தில், அதாவது உடலில் மட்டும் செய்யப்படும் விருத்த சேதனம் விருத்த சேதனம் அல்ல, உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமே உண்மையான விருத்த சேதனம். அது எழுதிய சட்டத்தின்படி செய்யப்படுவதல்ல, தூய ஆவியால் செய்யப்படுவதாகும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். உடலில் செய்யப்படும் விருத்த சேதனம் உண்மையான விருத்த சேதனம் அல்ல, மாறாக உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமே உண்மையான விருத்த சேதனம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். உங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்து கொண்டு கடவுளை அன்பு செய்கிற தூய மக்களினமாக மாறுங்கள் என்று மோசே இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்வதாக இணை சட்டம் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இணை சட்டம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையின் ஆங்கில மொழிபெயர்ப்பு இவ்வாறு சொல்லுகிறது: உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் உள்ளத்தையும் உங்கள் வழித்தோன்றல் உள்ளத்தையும் விருத்த சேதனம் செய்து நீங்கள் அனைவரும் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவரை அன்பு செய்யும் மக்களாக மாற்றுவார் என்று சொல்லி அந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. உண்மையான விருத்த சேதனம் செய்து கொண்ட மக்கள் யார் என்று சொல்லி புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். தூய ஆவியோடு இணைந்து கடவுளை வழிபடுகிற மக்கள் தான் உண்மையான விருத்த சேதனம் செய்து கொண்ட மக்கள் என்று புனித பவுல் அங்கு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உடலில் செய்யப்படும் விருத்த சேதனம் மனித தன்மையில் மனித இயல்பில் வாழ்கிற மனிதர்களால் செய்யப்படுகிறது. ஆனால் உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனம் தூய ஆவியால் செய்யப்படுகிறது என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இவ்வாறு தூய ஆவியானவர் நம் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்கிற போது நம்மை மனித இயல்பிலிருந்து ஆவிக்குரிய இயல்புக்கு கடந்து செல்லும்படி செய்கிறார். மனித தன்மையிலிருந்து ஆவிக்குரிய தன்மைக்கு நாம் கடந்து செல்லும்படி செய்கிறார். புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, மனிதரிடமிருந்து பிறந்த நம்மை கடவுளிடமிருந்து பிறக்கிற கடவுளின் பிள்ளைகளாக மாற்றுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தூய ஆவியானவர் நம் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்கிற போது நாம் அனைவருமே கடவுளின் தெய்வீக இயல்பில், தெய்வீக சாயலில் கடவுளின் பிள்ளைகளாக மீண்டும் இந்த உலகில் பிறந்து பாவமே செய்யாத பரிசுத்தமான ஒரு நிலைக்கு மாறுகிறோம் என்று சொல்லி புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தூய ஆவியானவர் நம் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்கிற போது நாம் அனைவருமே கடவுளின் தெய்வீக சாயலில், தெய்வீக இயல்பில் இந்த உலகில் மீண்டும் பிறக்கிறோம். மனிதர்களாக அல்ல, புனிதர்களாக, பாவமே செய்யாத பரிசுத்த நிலையில் பிறக்கிறோம் என்றுதான் புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உடலில் விருத்த சேதனம் செய்து கொண்ட மக்கள் மீண்டும் பாவம் செய்யலாம். ஆனால் உள்ளத்தில் தூய ஆவியால் விருத்த சேதனம் செய்யப்படுகிற மக்கள் பாவமே செய்யாத பரிசுத்தமான நிலைக்கு மாறுவதால் அவர்கள் அனைவருமே இந்த உலகில் பரிசுத்த மக்களாக, தூய மக்களினமாக வாழ்வார்கள் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு அவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நம் உள்ளத்தில் விருத்த சேதனம் செய்து கொண்டு கடவுளின் தெய்வீக சாயலில், கடவுளின் தெய்வீக இயல்பில் கடவுளின் பிள்ளைகளாக மீண்டும் இந்த உலகில் பிறந்து அவரை முழு இதயத்தோடு அன்பு செய்து இந்த உலகில் நாம் பரிசுத்த மக்களினமாக வாழ்கிற போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உள்ளத்தில் செய்யப்படுகிற விருத்த சேதனம் விருத்த சேதனம் தான் உண்மையான விருத்த சேதனம் என்று சொல்லி அப்பா, அவ்வாறு உள்ளத்தில் விருத்த சேதனம் செய்து கொள்ளுகிற மக்களாக இந்த நாளிலும் உண்மையான விருத்த சேதனம் செய்து கொண்ட மக்கள் யார் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்து கொண்டு உம்முடைய தெய்வீக சாயலில், உம்முடைய தெய்வீக இயல்பில் இந்த உலகில் நாங்கள் மீண்டும் உம்முடைய பிள்ளைகளாக பிறந்து இந்த உலகில் நாங்கள் தூய மக்களினமாக உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற பரிசுத்த மக்களாக, ஒளியின் மக்களாக நாங்கள் வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா பிதாவே, இவர்கள் அனைவரும் எந்த குறையுமின்றி இந்த நாள் முழுவதும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.